வா ஆரி. அடுத்த அடுத்த செட்டு ரெடி நில்லுங்க. குழந்தைங்க கம்பல் பண்ணாதீங்க. அங்க போய் நேத்திரா எல்லா பேர் இருக்கீங்க. இதை அப்படியே கட் பண்ணுங்க பாப்பா. பைக் பைக் வழி விடுங்க போட்டோம். பைக் வழி விடுங்க போட்டோம். பாப்பாலாம் வந்து பேரு சிலதுங்களும் இருக்கீங்க, சும்மா மேல போறதுதான். அந்த பாப்பா கிளாப் பண்ணுங்க. சூப்பரா வந்து பேரு. ஓடு ஓடு, அந்த எல்லோ கலர் பாப்பா ஓடு. அவ்வளவுதான்.
விமலா.
ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு கிடையாது. பெண்களுக்கான லெமன் சூன். ஒரு நிமிஷம் இருங்க, அந்த பைக் போட்டோம். டச் பண்ணக்கூடாது சர்மி, டச் பண்ணாம ஓடணும். சூப்பர் சர்மி. ஐயோ
ஆமா ஆமா.
நூல் சின்னதா இருக்கு. இல்ல ஊசி கோத்துட்டு தான் ஓடணும். ரம்யா பொறுமையா தைக்கலாம். கலந்து கொண்டு கேட்டுக்கொள்கிறோம். குணாக்கா பாவம் ஏமாந்துட்டாங்க. பார்த்து போட்டுங்க. சூப்பர். ஃபர்ஸ்ட் செகண்ட் ஒன்னும் டைம் இருக்கு. ஃபர்ஸ்ட் செகண்ட் ஓடு சாரதி.
என்ன ஃபர்ஸ்ட் செகண்ட்?
அங்க
ஏய் உள்ள வா நேத்ரன்.
இதுல வருஷம் வருஷம் விக்கி தான் அடிப்பான். சும்மா இல்ல. சிறுவர்களுக்கான சைக்கிள் ஸ்லோ கலந்து கொள்ளும் சிறுவர்கள். இது சைக்கிள் ஸ்பீடு இல்ல, சைக்கிள் ஸ்லோ.
போயிடு போயிடு, நிக்காத போயிடு.
சூப்பர். நன்றா இந்த பைக் வழி விட்டு போட்டோம். சைக்கிள் த்ரோ, சைக்கிள் ஸ்லோடா. பிரேக் ஆயிடுடா. பிரேக் ஆயிட்டு நின்று போனோம். கால் தூக்கு ஆரி, கால் தூக்கு. First second. ஏய் சமீபத்துல சைக்கிள் ஸ்பீடுன்னு போயிருக்காங்க ஆடு பக்கம். அது வராங்க பாரு. சித்தப்பா அவன் பாரு, அவன் சைக்கிள் ஸ்பீடு போயிட்டு இருக்கான் ஆடு பக்கத்துக்கிட்ட.
கிட்டேனா கிட்டேனா.
அந்த குழந்தை பாரு, ஒரு 3 பேர் போயிருக்காங்க பாரு.
ஏய் இந்த கிட்டேனா போய்.
ஏய் ஃபாலோ பண்ணுங்க நிதிஷ், ஃபாலோ பண்ண பாரு. சைக்கிள் ஸ்பீடு போயிருக்கானுங்க. இதுல வந்து விமல் விமல் ஜெயிப்பான். அவன் வீட்டுல இருக்கிறதோட இந்த சைக்கிள் இருக்கிறது அதிக நேரம்.
நான் ஜாசன் ஃபர்ஸ்டா?
ஜான் அங்க வைத்து. ஆனா ஓரம் கட்டுங்க. இந்த பைக்ல வரவங்க பைக்குக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிடம். ஃபர்ஸ்ட்.
ஏய், இது சைக்கிளே இல்லையாடா இப்போ? ஆயிட்டா ஆயிடுச்சுன்னா நின்றுவான். ஏய் தம்பி, சைக்கிள் எடுத்துட்டு வா. நில்லு.
சைக்கிள் ஸ்லோ ஆண்களுக்கானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கித்தி கித்தி, சைக்கிள் ஸ்லோ ஸ்பீடு வருது, வெயிட் பண்ணு.
அடுத்தது சைக்கிள் ஸ்லோ ஆண்களுக்கான கடைசி செட்டு. ஓப்பன் டு ஆல், வயது வரம்பு கிடையாது.
ஏய் இரு, எங்க போற?
யார் வேணா கலந்துக்கலாம், வயது வரம்பு தெரியும். அவனை பத்தி தெரியும். தனுஷ் அப்போ பேர் கூட தனுஷ் எழுதிங்கப்பா.
ஏய் புடி, ஒன்று புடி, ஒன்று புடி. ஏய் கீழே விழுந்துட போறான், பின்னாடி
நீ எப்படி தம்பி? தனுஷ் எழுதிங்க. சைக்கிள் ஸ்லோ, சைக்கிள் ஸ்லோ தான் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறானுங்க. சைக்கிள் ஸ்லோ ஆண்களுக்கானது. சைக்கிள் ஸ்லோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கலந்து கொள்ளும் ஆண்கள் தயவு செய்து விழாமேடையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பைக் வெளியுங்க, பைக் போய் போட்டோம், பைக் வெளியிட்டு போட்டோம். அடுத்தது இதுல ஃபர்ஸ்ட் யாராவது வின் பண்ணா எழுதாதீங்க பேரு, விக்கி பேர் எழுதாதீங்க.
வட இந்தியாவா? நான் முட்டியா?
மோதாதீங்க. இரண்டு நண்பர்களும் செஞ்ச சம்பவம் அப்படி. சசி அடிச்சிருவான்.
ஏன் அப்பா போக விட மாட்டியா ரோட்ல? பின்னாடியே வர.
சசி லேசா பாஸ்டா தெரியும்.
பின்னாடி போன விடு. அடுத்தது ஆளுதான். அடுத்தது சிறுவர்களுக்கான கோணி ஓட்ட பந்தயம். ரெடியா நில்லுங்க. சதுரங்கா, மேலே ஏறு. சில்லு. திவாகர், திவாகர் வந்து கொண்டிருக்கிறார் முதலாவதாக.
கோவில் வரையும் பினிஷிங் பண்ணோம்.
திவாகர் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறார்.
கோவில், கோவில் தான் ஃபினிஷிங்.
அதுக்கு ஈடு கொடுக்க கிஷோர் தோர்ந்து கொண்டிருக்கிறார். மூணு, நான்கு, கௌஷிக். முதல்.
கபடி போட்டி கைவண்டூர்.
கபடி சொல்லு, மேல சத்தமா கபடி சொல்லு. ஆனா பாயில அப்படியே பாயில போயிட்டு போயிடா. டேய், நீ தூக்குறாதடா. நீ தொட்டு தானே வரணும்.